RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சி பொறுத்தளவுல இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல Kani, சபரி இந்த ரெண்டு பேருமே வசமா VijaySethupathi கிட்ட சிக்கியிருக்காங்க. அப்படி இந்த promo ல என்ன காட்டியிருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல VijaySethupathi வந்து நடந்து முடிஞ்ச தி மாஸ்க் டாஸ்க்ல பிபி டீம் எப்படி விளையாண்டீங்க, அதாவது எந்த நபர் வெளியே போகணும், எப்படி விளையாடணும் அப்படிங்கிற முடிவுகளை எதன் அடிப்படையில் எடுத்தீங்க, யார் எடுத்தீங்க அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாரு. அந்த கேள்விக்கு Kamrudin முதல்ல பதில் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் இந்த டீமை பொறுத்தளவுல மாஸ்டர் மைண்ட் அப்படிங்கிறது Kani, சபரி இந்த ரெண்டு பேரோட தான். அதுலயும் குறிப்பா பார்வை அவுட் ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரி கனியக்காவும் சபரியும் சேர்ந்து முடிவெடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. டேய், முதல்ல சொன்னது கனியக்கா தாண்டா, கனியக்கா தாண்டா மாஸ்டர் மைண்ட், Bigg Boss வீட்டோட ராஜ மாதாடா. ஆனா எங்களை பொறுத்தளவுல சகுனி சூனியக்காரி அப்படின்னு வேணா சொல்லலாம். இந்த இடத்துல Kamrudin உண்மையை போட்டு உடைக்கிறாரு. அடுத்ததா கலை எழுந்து பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் லாஸ்டா டீல் பண்றது கனியும் சபரியும் தான் சார், அவங்க தான் ஹைட் பண்ணாங்க எங்களை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அவங்க ரெண்டு பேரும் தான் எங்களை வழி நடத்தினாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சரியா, அவங்க ரெண்டு பேரும் வழி நடத்தினாங்க அப்படின்னா கேட்டது நீங்க தான்டா, அப்ப முட்டாள இருந்தது நீங்க தான்டா, இனியாவது அதை புரிஞ்சுக்கடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா பார்வதி பேசுறாங்க. பார்வதியை பொறுத்தளவுல சும்மாவே சபரி மேல வன்மத்துல இருக்கிறாங்க. இந்த இடத்துல இருக்கிற வன்மத்தையும் சேர்த்து கொட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் சபரியோட கருத்து தான் சார் அதிகமா இருந்துச்சு, அதே மாதிரி கனியோட கருத்துக்களும் அதிகமா தெரிஞ்சு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு VijaySethupathi என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு கொடுக்கப்படுற வாய்ப்புகள் எல்லாமே இப்படி போனா அது பார்க்க எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. Kani, சபரி ரெண்டு பேருக்கும் போக்கஸ் வைக்கிறாங்க. இதோட இந்த promo முடிஞ்சு அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல Kani என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுதான் அந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே நடந்துக்கிறாங்க. அதாவது அந்த வீட்டோட Bigg Boss வீட்டோட ராணியா Kani இருக்கிறாங்க, தளபதியா சபரி இருக்கிறாரு. Kani சொல்றத நடத்துறது தான் சபரியோட வேலை. சபரி சொல்றதுக்காக கேட்கறதுக்கு எடுபடிகள் எல்லாமே இருக்குது. இப்படிதான் Bigg Boss வீட்டுல எல்லாருமே கேம் ஆடிக்கிட்டு இருக்கானுங்க. இந்த உண்மைகள் தெரிஞ்ச உடனே சரி அவங்க தான் சொல்றாங்கன்னா உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை எதுக்குடா நீங்க வேஸ்ட் பண்றீங்க, உங்க கேமை எப்ப தாண்டா ஆட போறீங்க அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi மீதமுள்ள போட்டியாளர்களுக்கு தரமான செருப்படியை கொடுக்குறாரு. இதே மாதிரி போன சீசன்ல நம்ம நிறைய பார்த்துட்டோங்க. வீக்கெண்ட் ஆயிருச்சுன்னா முத்துக்குமரனை தான் கை காட்டுவாங்க. சார் முத்துக்குமரன் சொல்லி தான் சார் நாங்க செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி கை காட்டுவானுங்க. இந்த சீசனை பொறுத்தளவுல சபரி சொல்லி தான் சார் நாங்க செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி கை காட்ட தொடங்கியிருக்கானுங்க. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னைக்கு எபிசோட்ல VijaySethupathi யாரெல்லாம் ரோஸ்ட் பண்ண போறாரு அப்படிங்கறதெல்லாம். அது மட்டும் இல்லாம மெயினா Kani சாதம் வேஸ்ட் பண்ணது, சாப்பாடுல உப்பள்ளி கொட்டினதை பத்தி VijaySethupathi கேட்பாரா இல்லையா அப்படிங்கறத பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். எதுக்காகனா Kani செய்தது கேவலத்தின் உச்சகட்டம், கண்டிப்பா கேட்கணும் அப்படிங்கறத நம்மளோட என்ன, கேட்பாரா இல்லையா அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல Kani, சபரி இந்த ரெண்டு பேரை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.